அடுத்த ஒரு சகோதரி கேள்வி கேட்டிருக்கிறாங்க நான் கூட்டு குடும்பத்தில் இருக்கும் பொழுது என்னுடைய கணவனுடைய சகோதர ச சகோதரர்கள் கணவனுடைய அண்ணன் தம்பி இவங்கள பார்க்கறது இவங்களோட பழகிறது நிர்பந்தமாக இருக்குது இந்த மாதிரி நேரத்தில் நான் வந்து பரதாக அனுசரிக்க முடியல அப்போ நான் வந்து கூட்டு குடும்பமாக இருக்கலாமா அல்லது நான் தனியாக போயிடலாமா எது சிறந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க நல்லா புரிஞ்சுங்க கூட்டு குடும்பத்தில் ஒரு மாமியார் மாமனார் ஒரு கணவன் கணவனுடைய சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டு குடும்பமாக இருப்பது தவறல்ல எப்போ தெரியுமா ஒரு பெண் தன்னுடைய கணவனுடைய சகோதரர்களோட பர்தாவோடு இருக்க முடியும் என்று இருந்தால் நிறைய குடும்பத்துல என்ன புசிமத்து அப்படின்னு சொன்னா அந்த பெண் வந்து நல்ல விவாதத்தான பெண்ணு மார்க்கப்பட்டுள்ள பெண்ணு நான் மச்சின மார பார்க்க மாட்டேன் மச்சா மார பார்க்க மாட்டேன் பேச மாட்டேன் அப்படின்னா அந்த மாமியாரே என்ன இது நீ அண்ணி வந்து அவன் தாய் மாதிரி நீ போய் சாப்பாடு கொடு அவன் சோறை கொடு அவன் வந்தா போய் அவனுக்கு ஹிதிமத் செய்யே இது சில மாமியார் மாரமனால் பண்ண கூட பெரிய சித்திரவதை இது பெரிய கேவலம் இதோட பெரிய கேவலம் என்ன தெரியுமா அந்த மாப்பிளக்காரனே நீங்க தம்பி மார்மல சந்தேகப்படுற அண்ணன் மார்மல சந்தேகப்படுற அவனும் அப்படிப்பட்ட ஆளுகட்டும் ரொம்ப தங்கமானவங்க ஆனா தங்கமா இருக்கட்டும் தகரமா இருக்கட்டும் அல்லார தூதர் சலத்துல சாவி பெண்மணி கேக்குறாங்க யார சொல்லலாம் நான் என்னுடைய கணவனுடைய சகோதரத்துல பரதாவா இருக்க வேண்டும் உன்னுடைய கணவனுடைய சகோதரர் தான் உனக்கு அழிவு அப்படின்னாங்க மூத்துனாங்க அதனால ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு சாப்பாடுக்கு ஏற்பாடு குடிக்கிறதுக்கு தண்ணி உண்றதுக்கு உணவு உடுக்கிறதுக்கு உடை படுக்கிறதுக்கு படுக்கை மட்டும் ஏற்பாடு செய்து கொடுத்தால் போதாது அந்த மனைவி சரியத்துறை சட்டப்படி ஹிஜாபோடு பர்தாவோடு இருப்பதற்கு ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டியது ஒரு ஆன்மோகனுடைய கடமை ஆஹ் அப்படி எங்க வீட்டுல அப்படிலாம் இருக்க முடியாது தம்பி எல்லாரும் ஒன்னா தான் இருப்பாங்க அப்படி இருக்க முடியாதுங்களா தாராளமா தனியா போயிடுங்க கூட்டு குடும்பமா தான் இருந்தாலும் சரித்திரம் அப்படினு அவசியம் இல்ல எங்க அம்மா அப்பா விட்டு தனியா போறதா அம்மா அப்பா விட்டுட்டு போச்ச சொல்லு அம்மா அப்பா உதடி போச்சு நீங்க தனியா மனைவியை தனியா வச்சுட்டு அம்மா அப்பா வந்து கிருமிச்சலாம் வேணாம்னு சொல்லல சம்பாதிக்கிற பக்கத்துல மனைவி கொஞ்சம் கொடுங்க அம்மா அப்பா கொஞ்சம் கொடுங்க பெட்ரோல் கொஞ்சம் கொடுங்க தப்பு இல்ல தினத்தோட பெட்ரோல் வந்து பாருங்க அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன வேலை செஞ்சு கொடுங்க பண்ணி விடுச்சுங்க தப்பு இல்ல அப்ப உங்களுடைய சோம்பேறித்தனத்துக்காக நான் எங்க அம்மா அப்பா கவனிக்க முடியாது என் மனைவி கவனிக்கட்டும் அப்படின்னு சொல்லி மனைவியை மனைவி வந்து உங்க அம்மா அப்பாவுக்கு பணி விடு நீங்க கூட்டு குடும்பமா வச்சுக்கிட்டு அங்க அல்லாஹோட சட்டம் மீறப்படுகிறது என்றால் இதை விட ஒரு அவலநிலை எதுவும் கிடையாது அதனால ஒரு ஆண் மகன் தான் தன்னுடைய பெற்றோருக்கு பணிவிடை செய்ய கடமை பெற்றனே தவிர ஒரு மருமகள் மாமியார் மாமனாருக்கு பணிவிடை செய்வது கடமை அல்ல ஆஹ் பணிவிடை செஞ்சா அது அந்த பெண்ணுடைய பரந்த மனப்பான்மை நல்ல குணம் நல்ல அகலாக உள்ள பெண் கணவன் வந்து மனைவி வேண்டிக்கலாம் எங்க அம்மா அப்பாக்கு என்னால பணிவிட செய்ய முடியல டைம் இல்ல என்னுடைய வேலை நீ செய் நான் உனக்காண்டி அல்லாடு துவா செய்ற இப்படி பணிந்து குழைந்து அனுமதி கேட்கலாமே தவிர எங்க அம்மா அப்பாவுக்கு பணிவிட செய்ய என் மச்சன மச்சனுக்கு செய்ய அவங்க தினா துவைச்சு போடு என்று ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை வற்புறுத்துவனால் அவனை விட சித்திரவதை கொடுமைக்காரன் யாரும் கிடையாது அதனால மனைவிக்கு ஹிஜாபுடைய பாதுகாப்பு ஏற்பாடு செய்ய கடவுளுடைய கடமை அப்படி ஹிஜாபோடு இருக்க முடியாது என்ற சூழ்நிலை என்றால் தயவு செஞ்சு உங்க மனைவி தனியா வச்சிருங்க அதான் அல்லாவுடைய சட்டத்திற்கு பாதுகாப்பு உங்களுடைய குடும்பத்திற்கும் கௌரவத்திற்கும் பாதுகாப்பு உங்களுக்கு பாதுகாப்பு